அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மன் நாட்டில் நடந்த ஒரு துயரச் சம்பவம், அதுவும் யாருக்கு? காவல்துறைக்கு நடந்த ஒரு துயரச் சம்பவம். ஆம், ஜெர்மனில் வந்து காவல்துறை வந்து எவ்வளவோ அன்பான ஒரு காவல்துறைன்னு சொல்லலாம். வேண்டாம், ஒருவருக்கும் கை நீட்டி அடிக்க மாட்டார்கள். அப்படி அடித்தார்களாக இருந்தால் அவர்கள் ஏதோ ஒரு அகோர குற்றம் செய்த மட்டும்தான் அதற்கு காரணமாக இருக்கும் தவிர மற்றும்படி அங்கத்த நாட்டு சட்டப்படி அடிக்காமலே குற்றவாளியை தண்டிக்கிறது தான் அங்கத்த வழக்கம். ஆனால் என்ன செய்கிறது, இப்படி துரதிருஷ்டவசமாக பலர், அதாவது வெளிநாட்டவர்கள் ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல்களில் ஈடுபடுறார்கள். அங்கே அது பலர் இப்போ எல்லாரையும் நான் குற்றம் சாட்ட விரும்பல, பலர் அங்கே இருக்கின்றார்கள். அதாவது Afghanistan நபர் ஒரு ஆள் Mannheim என்ற ஒரு சிட்டியில் இருந்த அந்த போலீஸுக்கு கத்தியால் குத்தி அவரை கொலை செய்தபடியால் அவரோட வேலை செய்த காவல்துறையினர், அந்த போலீஸ், அதாவது போலீஸா என்று சொல்கிறது, அந்த காவல்துறையினர் வந்து கண்ணீருடன் காட்சியை பார்க்கும் பொழுது அந்த நாட்டில் எவ்வளவோ வெளிநாட்டுக்காரருக்கு அடக்கலம் கொடுத்து, எவ்வளோ வெளிநாட்டுக்காரருக்கு வேலை கொடுத்து, எவ்வளோ வெளிநாட்டுக்காரர் அங்கே வாழ வைத்த அந்த நாடு, ஏன் அவர்களை தவிர என்னையும் அந்த நாடு தான் ஏதோ ஒரு வகையில் வாழ வைத்து மனிதனை உருவாக்கிய அந்த நாடு. 14 வயதிலிருந்து அங்கே தான் நானும் வாழ்ந்தேன். அப்படி ஒரு நாட்டில் இன்றைக்கு ஒரு அதாவது துயரமான சம்பவம். இந்த சம்பவத்தை நான் டிக்டாக் வீடியோலாம் பார்த்தேன். என்று ஒரு நண்பர் தான் போட்டிருந்தார். ஸோ அந்த வீடியோ பார்த்தோன்னே ஓகே, அந்த நாட்டுக்காக இந்த வீடியோவை செய்வோம்ன்றதுக்கும் அதை விட உங்களுக்கும் இந்த விடயத்தை தெரிய தருவோம். அதாவது எந்த விடயத்திலையும் நாங்கள் எங்கண்ட நாட்டில் இருந்து சட்டத்திட்டங்களை மதிக்காமல் இங்கே வந்து நல்ல பழக்கத்தை பழக்கி தரக்கூடிய ஒரே ஒரு நாடு ஜெர்மன் தான். ஓப்பனாக சொல்கிறேன். அதாவது பிரான்ஸும் சரி இங்கிலாந்தும் சரி, அங்கே வந்து நல்ல பழக்க வழக்கங்களை பழக்கித்தர வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிற விடயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் கெட்ட விடயம். ஆனால் ஜெர்மனை பொறுத்தவரையில் அங்கே கெட்டவனாக போனால் கூட ஒரு காலத்தில் நல்லவனாக நாங்கள் திருந்த வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எந்த கெட்ட நாட்டிலேருந்து வந்தாலும், அங்கே எந்த எந்த நாட்டிலேருந்து வாரீங்களோ, ஆனால் அந்த நாட்டில் வந்து அந்த நாட்டுக்கு போனால் பிறகு நீங்கள் ஒரு வேறு மனிதனாக மாறுவீங்க. ஆனால் அப்படி கொத்த அந்த நாட்டு காவல்துறைக்கு நடந்த சம்பவத்தை நினைச்சு மனவருத்தப்படுகிறேன். நன்றி, வணக்கம். மற்றவருக்கும் புரியட்டும், இதை ஷேர் பண்ணுங்கள்.